எட்டாவது ஆண்டு, எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் எந்த மக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மண்ணிலே வாழக்கூடாது என்று துரத்தியதோ, இருக்கக்கூடாது என்று சொன்னதோ, எந்த மக்கா பெருமானாரை கொல்ல வேண்டும் என்று ஆலோசனை நடத்தியதோ, அந்த மக்காவுக்குள் எட்டு ஆண்டுகள் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அவரிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வர வேண்டும் என்று தயாராக நிற்கிறார்கள். இன்னும் சிலரோ மன்னிப்பு கேட்டால் கிடைக்காது என்று விரக்தியிலே ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ளே நுழையும் போது எப்படி நுழைந்தார்கள் என்பதை அணுவணுவாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அவர்கள் ஒட்டகத்தில் ஏறி வந்தார்கள். அவர்கள் அணிந்திருந்த ஆடை நாற்பது திருகத்துக்கும் அதிகம் இல்லை அதன் விலை. ஒட்டகத்தில் வரும்போது நெஞ்சை நிமிர்த்தவில்லை, தலையை கவிழ்ந்து வந்தார்கள். இப்படியெல்லாம் எழுதுகிறார்கள். மௌலானா அலிமியான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் வந்தார்கள், ஏன் குதிரையிலே வந்திருக்க கூடாதா? குதிரை ஒரு இடத்துல இருந்தது, கோவேர் கழுதை இருந்தது. ஏன் ஒட்டகத்திலே மக்காவுக்குள் வந்தார்கள் என்றால், ஒட்டகம் சாதுவான பிராணி, குதிரை என்பது கம்பீரத்தை காட்டுகின்ற பிராணி. குதிரையினுடைய பண்பு என்னவென்றால், தனக்கு மேலே ஒருவன் ஏறி அப்படி ஜம்ப் பண்ணி ஏறி குதிரையிலே உட்கார்ந்தால் அவன் உட்காருகிற வேகத்தை வைத்து குதிரை கண்டுபிடித்து விடும், இவன் ஏற்கனவே குதிரை ஏற்ற பயிற்சி எடுத்திருக்கிறானா இல்லையா என்று. அவ்வளவு நுட்பமான அறிவு பெற்றவை குதிரைகள். அவன் ஏறி உட்கார்ற ஸ்டைலே தெரிஞ்சிடும். அதை சரியாக அனுமானிக்க முடியாவிட்டால் ஒரு முறை தன்னுடைய முன்கால்கள் இரண்டையும் அப்படியே தூக்கி சப்தமிட்டு அவனுடைய பிடியை பரிசோதித்து விடும். சரியா தான் லக்கான பிடிச்சிருக்கான். அப்போதும் அனுமானிக்க முடியவில்லை என்றால் கொஞ்சம் கீழே தள்ளுவதற்கு முயற்சிக்கும். என் மேலே ஏறி உட்கார்வதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று நினைப்பது குதிரை.
ஒட்டகம் அப்படி அல்ல. உன்னை அறுக்க போறோம் என்று ஒட்டகத்துல சொன்னாலும் காது கொடுத்து கேட்கும். ஒட்டகத்தை எப்படியா அறுத்து அறுக்கப்படும் போது நீங்க யாராவது பாத்துருக்கீங்களா? அறுக்கப்படுற மெத்தட் தெரியுமா? ஒட்டகம் அறுக்கிற மெத்தட், நாலு கால்கள், அதுல இடது காலை அப்படி மடக்கி கயிறு வச்சு கட்டிடுவாங்க. ஒரு கத்தி எடுத்து ஒட்டகத்தினுடைய அந்த உயிர் நரம்பு இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே கிழிச்சு விடுவாங்க. அப்படி ரத்தம் வடிஞ்சு தானா அப்படி சரியும். மடக்கப்பட்ட கால் எந்த பகுதியில் இருக்குது அப்படி சரிஞ்சு விழும். காலை மடக்கும் போதே ஒட்டகத்துக்கு தெரியும் நம்மள அறுக்க போறாங்க. கழுத்தை கொடுத்துக்கிட்டே நிற்கும். சாதுவான பிராணி. குதிரை இவன் ஏறி உட்கார்ந்தால் அவனுடைய வீரத்தை சோதிக்கும். ஒட்டகம் அறுக்க முற்பட்டால் கூட கழுத்தை கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொண்டு மக்காவுக்குள் நுழையும் போது, தோற்று போன மக்களை சந்திக்க கிளம்பும் போது ஒட்டகத்திலே வந்தார்கள். நான் சாதுவானவன், உங்களிடத்திலே நான் சாதுவாகவே நடந்து கொள்ளப் போகிறேன் என்று இன்டைரக்டாக ஒரு இண்டிகேஷன், மறைமுகமான ஒரு தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்று போன மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் அணிந்திருந்த ஆடை, ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் பதவியேற்பு விழாவில் எத்துணை கம்பீரமான ஆடைகளை வாங்கி அணிந்து கொள்வார்கள். எனக்கு ஆடை தைப்பதற்கு உள்ளூரிலே ஒருவனுக்கும் தகுதி இல்லை, அந்த தகுதியெல்லாம் வெளிநாட்டுக்காரனுக்கு தான் உண்டு என்று வெளிநாட்டிலே தைத்து கொண்டு வந்து அணிந்து கொள்வார்கள் அந்த ஒரு மணி நேரத்துக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த ஆடை, மக்கா வெற்றியின் போது அணிந்திருந்த ஆடை நாற்பது திருகத்துக்கு கூட பெருமதியற்றதாக இருந்தது. அது இரண்டாவது இண்டிகேஷன். நான் எளிமையானவன், நான் சாதுவானவன், நான் எளிமையானவன். தலை கவிழ்ந்து வந்தார்கள். நான் பணிவானவன், நான் ஆணவக்காரன் அல்ல. தோற்று போன மக்களிடத்திலே நெஞ்சை விடைத்து காட்டுகின்ற, என் மார்பின் அங்குலத்தை எண்ணிலடங்காத எண்ணத்துக்குள்ளே வெளிப்படுத்தி காட்டுகின்ற வீரன் என்ற பெயரில் ஒளிந்திருக்கும் கோழை அல்ல நான். நான் உண்மையில் வீரன், எனவே நான் பணிவானவன். இப்படி மூன்று வகையான இண்டிகேஷன் அந்த மக்களுக்கு, தோற்று போன மக்களுக்கு கொடுக்கிறார்கள். நாலாவது ஒன்றை சொன்னார்கள், அதுதான் வரலாற்றிலே இன்றைக்கு வரைக்கும் வாழுகின்ற வார்த்தை.
யார் காபத்துல்லாவின் திரையை பிடித்துக் கொண்டு நிற்கிறாரோ அவருக்கு மன்னிப்பு. யார் தன்னுடைய வீட்டுக்குள்ளே சென்று கதவை பூட்டிக் கொள்ளுகிறாரோ அவருக்கு மன்னிப்பு. கடந்த காலங்களிலே என்னை அவர் திட்டிருக்கலாம், பழித்திருக்கலாம், என் கொள்கைக்கு எதிராக அவர் முரசு கட்டி போர்க்களத்துக்கு வந்திருக்கலாம், ஆயுதங்களை தூக்கிக் கொண்டு எனக்கு எதிராக அவர் சமர்க்களத்திலே வந்து குவிந்திருக்கலாம் கூட்டத்தோடு. தன் வீட்டுக்குள்ளே சென்று இப்போது கதவை பூட்டிக் கொண்டால் அவருக்கு மன்னிப்பு. இதுவெல்லாம் செய்தி இல்லை. அதற்கடுத்து சொன்னார்கள், யார் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள்ளே சென்று செல்லுகிறாரோ அவருக்கும் மன்னிப்பு என்றார்கள். எல்லோருக்குமே சொந்த வீடு இருக்கும் போது, சொந்த வீட்டுக்குள்ளே சென்று கதவை பூட்டிக் கொள்ள வாய்ப்பு இருக்கும் போது, தன் சொந்த வீட்டுக்குள்ளே கதவை பூட்டிக் கொண்டாலும் மன்னிப்பு கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அபூ சுஃபியானின் வீட்டுக்குள்ளே சென்றவருக்கும் மன்னிப்பு என்று ஏன் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால், அவர்தான் அன்றைக்கு மக்காவின் தலைவர். காபத்துல்லாவினுடைய திரையை பிடித்தால் மன்னிப்பு, அபூ சுஃபியான் வீட்டுக்குள் சென்றால் மன்னிப்பு என்று காபத்துல்லாவையும் தோற்று போன மக்களின் தலைவனின் வீட்டையும் ஒரு நேர்கோட்டில் வைத்து மக்களுக்கு அறிவிக்கிறார்களே, அது அவர்களுடைய பெருந்தன்மை. எனவே ஒழுக்கம் என்பது தோற்று போன மக்களிடத்திலே நீ எப்படி நடந்து கொள்ளுகிறாய் என்பதுதான், பலவீனமானவர்களிடத்திலே நீ எப்படி நடந்து கொள்ளுகிறாய் என்பதுதான், வயதிலே சிறியவர்களிடத்திலே நீ எப்படி நடந்து கொள்ளுகிறாய் என்பதுதான். உன்னை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையாக சொல்லுகின்றார்கள், உன்னை விட பலகீனமான பெண்ணை நீ வாழ்க்கை துணையாக கைப்பிடிக்கின்றாய், அவளிடத்திலே ஒழுக்கமாக நடந்து கொள். உன்னை விட வயதிலே புரிய குறைந்தவள், எனவே படிப்பிலே குறைந்தவள். இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒருத்த படிச்சுக்கிட்டே இருந்தாம்னா, இருபது வயசுல பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணா அதுக்குள்ளதான் அவன் படிச்சிருப்பா. அவருடைய உலகம் ரொம்ப சின்னது, வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியவள். புஜபலத்தில் ஆணை விட பலகீனமானவள். எனவே உனக்கு கீழே இருக்கின்ற பலவீனமானவர்களிடத்தில் நீ ஒழுக்கத்தோடு நடந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்துகிறார்கள். அதை தன் குடும்பத்தில் அவர்கள் செயல்படுத்தினார்கள். குடும்பத்துக்குள்ளே மாத்திரமல்ல, ஒரு ராஜாங்கத்திலும் அதை அவர்கள் செயல்படுத்தினார்கள்.
இப்படி அறிவித்து விட்டு மக்காவுக்குள்ளே செல்கிறார்கள். அதனால் தான் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் அந்த வரலாற்று பூமியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மடியிலே ஏந்தி கொண்டார்கள். இல்லை என்றால் அவ்வளவு சீக்கிரத்திலே அந்த மக்கள் எல்லாம் யாரும் தன்னுடைய கொள்கைக்கு மாறானவர்களை அவ்வளவு சீக்கிரத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல.